அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் காரடையான் நோன்பு எந்த நேரத்துல எப்படி பூஜை செஞ்சா தாலி பாகியம் பலப்படும், மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கிற முக்கியமான விரதம் இந்த காரடையான் நோன்பு. இது அன்னை பராசக்தி அல்லது காமாட்சியை நோக்கி இருக்கப்படும் விரதங்க. இந்த நாள்ல தாலி சரடு மாத்திக்கிற வழக்கம் பல பெண்களுக்கும் இருக்கு. இந்த நாள்ல தாலி சரடு மாற்றிக்கிட்டா தாலி பாக்கியம் நிலைக்கும், அம்பிகையின் அருளால தீர்க்க சுமங்கலி வரமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காரடையான் நோன்பு அம்பிகைக்குரிய பஞ்சமி திதியோட இணைந்து இன்னைக்கு வர்றதுனால ரொம்பவே சிறப்புக்குரிய நாளாக இன்றைய நாள் கருதப்படுதுங்க. இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அம்பிகையோட அருளை முழுமையாக பெற முடியும். இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்தோட துவக்க நாள் அப்படின்றது மற்றொரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம். காரடையான் நோன்பு அப்படின்றது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதம். சாவித்திரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு அப்படின்னு பல பெயர்கள் இதற்கு இருக்கு. இந்த நாள்ல பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்குற நேரத்துல கடைபிடிக்கப்படுவதுதான் இந்த காரடையான் நோன்புங்க. தமிழகத்துல மட்டும் இல்லாம அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா இந்த நாடுகள்லயுமே காரடையான் நோன்பு கடைபிடிக்கிற வழக்கம் இருந்துட்டு வருது. கணவன் சத்தியவான் யமனோட பாசக்கயிற்றுல சிக்கி இருக்கிறதை தெரிஞ்சுக்கிட்ட சாவித்ரி கௌரி அன்னை அல்லது காமாட்சி அன்னையை நோக்கி கடும் விரதம் இருந்தாங்களாம். இந்த விரதத்தோட பலனால யமலோகத்தின் வாசல் வரைக்கும் போய் யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாங்க. அப்படி சாவித்ரி தன்னுடைய அறிவின் திறமையால் பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவரின் உயிரையும் யமன் கிட்ட இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய ஆசியையும் பெறாங்க. இந்த நாள்ல நாமளும் அம்பிகையை விரதமிருந்து வழிபட்டா நம்முடைய தாலிபாக்கியமும் பலப்படும், கணவர் நீண்ட ஆயுளோட வாழ்வார் அப்படின்றது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. சரி, இந்த வருட காரடையான் நோன்பு இன்றைய மார்ச் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த நாள்ல நீங்க காலை ஆறு நாற்பதுல இருந்து பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு வரைக்கும் நோன்பு கடைபிடிக்கணும். அதாவது ஆறு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். கடைபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மஞ்சள் சரடு மாற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க பகல் பன்னிரெண்டு நாற்பது மணி வரையிலான நேரத்துல மாத்திக்கோங்க. திருமணமான பெண்கள் தனது கணவருடைய ஆயுள் பலப்படவும் திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல வரன் அமைய இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்னு சொல்றாங்க பெரியவங்க. சரி, இந்த விரதத்தை கடைபிடிக்கிற முறை ஆல்ரெடி நீங்க கடைபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். விரதம் இருக்கிற பெண்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்பாளோட படம் இல்லைன்னா ஏதாவது அம்மன் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும். ஒரு இலை போட்டு அதுக்கு மேல வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை இந்த மாதிரியான தாம்பூல பொருட்களை வச்சிடணும். அதுக்கப்புறம் மாத்திக்க வேண்டிய மஞ்சள் சரடுல கொஞ்சமா பூ சுற்றி அந்த இலையில வைக்கணும். ஒரு நூல்ல மஞ்சள் தடவி நோன்பு கயிறு தயார் பண்ணி அதுலயும் பூ சுற்றி இலையில வைங்க. நெய்வேத்தியமா அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்யக்கூடிய கார அடை மற்றும் வெள்ளை அடை செஞ்சு படைங்க. கடைசியா மிக முக்கியமாக உருவாக வெண்ணெய் கொஞ்சமாக அந்த இலையில வச்சு அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுங்க.
பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் சரடை மாற்றிக்குங்க. மஞ்சள் சரடை மாற்றக்கூடிய வழக்கம் இல்லாதவங்க நோன்பு கயிறை கழுத்துலயோ கையிலையோ கட்டிக்கோங்க. சரி, இந்த காரடையான் நோன்பை கடைபிடிக்கிற வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டுல விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டுட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம். இதுவும் காரடையான் நோன்பு இருந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த முறையில காரடையான் நோன்பு அன்னைக்கு பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டோம்னு சொன்னா அவங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவருடைய ஆயுளும் அதிகரிக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவராக அமைவாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவே அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இன்னுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து காரடையான் நோன்பு தான். ஸோ அதனால விரதம் கடைபிடிக்காதவங்க இந்த வீடியோ இப்போ பாக்குறீங்கன்னா பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில்களுக்கு நீங்க வந்து போயிட்டு வாங்க. அதுவே விரதம் இருந்ததுக்கான அத்தனை பலன்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். மேலும் வேற எந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை பத்தின வீடியோ கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.